1818ஆம் ஆண்டு மே 5, ஜெர்மனியின் ட்ரியர் நகரம். அன்று பிறந்தது ஒரு மனிதன் அல்ல, ஒரு சிந்தனை, ஒரு கேள்வி, ஒரு புரட்சி. சமத்துவமற்ற உலகை பார்த்த கண்கள், அநீதியை ஏற்றுக்கொள்ள மறுத்த அறிவு, அதிகாரத்தை சவால் செய்த சிந்தனை. உலக அரசியல் வரலாற்றின் திசையை மாற்றிய அந்த சக்தியின் பெயர் காரல் மார்க்ஸ். மார்க்ஸ் பிறந்த காலம் சமத்துவமற்ற உலகம். ஒரு புறம் செல்வம், மறுபுறம் வறுமை, ஒரு புறம் அதிகாரம், மறுபுறம் உழைப்பு. சமூகம் ஏன் சமம் அல்ல என்ற கேள்வியே அவரது வாழ்நாள் சிந்தனையின் மையமாக மாறியது. பான் மற்றும் பெர்லின் பல்கலைக்கழகங்களில் சட்டம், தத்துவம், அரசியல், பொருளாதாரம் ஆகிய துறைகளைப் பயின்று முனைவர் பட்டம் பெற்றார். ஆனால் பட்டங்கள் அவரை வடிவமைக்கவில்லை, அநீதிகளே அவரை வடிவமைத்தன. அவர் படித்தது புத்தகங்களை அல்ல, மனித வேதனையை. உலக வரலாறு அரசர்களின் கதை அல்ல என்று மார்க்ஸ் உணர்ந்தார். அது வர்க்கப் போராட்டங்களின் வரலாறு. முதலாளிகள் மற்றும் தொழிலாளர்கள், இந்த மோதல்தான் வரலாற்றை நகர்த்துகிறது. 1848ஆம் ஆண்டு வெளிவந்த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ ஒரு அறைகூவலாக மாறியது. உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்ற முழக்கம் அரசுகளை அசைத்தது, அதிகாரங்களை சவால் செய்தது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கையாக மாறியது. தொழிலாளி உழைக்கிறான், மதிப்பு உருவாகிறது. ஆனால் அவனுக்கு கிடைப்பது ஊதியம் மட்டும், மீதமிருப்பது லாபம். அந்த லாபம் தொழிலாளியின் உழைப்பிலிருந்து உருவாகிறது. இதையே மார்க்ஸ் சர்ப்ளஸ் வேல்யூ என விளக்கினார். முதலாளித்துவத்தின் அடிப்படை சுரண்டல் இதுதான். இந்த சிந்தனைகள் புத்தகங்களில் முடிவடையவில்லை. 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் புரட்சி வெடித்தது. மார்க்சின் கோட்பாடுகள் லெனின் கைகளில் அரசியல் ஆயுதமாக மாறின. தொழிலாளர் விவசாயிகள் ஆட்சி உருவானது. உலகின் முதல் கம்யூனிச அரசு சோவியத் யூனியன் பிறந்தது. அந்த அலை சீனா, கியூபா, வியட்நாம் என உலகம் முழுவதும் பரவியது. Mao Zedong, Fidel Castro, Ho Chi Minh போன்ற தலைவர்கள் தங்கள் சமூக சூழலுக்கு ஏற்ப மார்க்சிய சிந்தனையை நடைமுறைப்படுத்தினர்.
மார்க்ஸ் ஒரு நாட்டுக்காக எழுதவில்லை, ஒரு இனத்துக்காக பேசவில்லை. அவர் பேசினார் உழைப்பாளிகளுக்காக, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக. அதிகாரத்தின் மீது கேள்வி எழுப்பினார். உழைப்பின் மரியாதையை உலகத்துக்கு நினைவூட்டினார். இந்த சிந்தனையின் உலகளாவிய தாக்கம் காலத்தால் மறையவில்லை. 1999ஆம் ஆண்டில் BBC நடத்திய கருத்துக் கணிப்பில் கடந்த 1000 ஆண்டுகளின் மிகச்சிறந்த சிந்தனையாளராக காரல் மார்க்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐன்ஸ்டீன், நியூட்டன், டார்வின் போன்ற ஜாம்பவான்களை பின்னுக்குத் தள்ளி அவர் முதலிடம் பிடித்தார். 1883ஆம் ஆண்டு மார்ச் 14 மார்க்ஸ் மறைந்தார். ஆனால் அவரது சிந்தனை மறையவில்லை. ஜெர்மனி, ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியாவில் கொச்சி, விஜயவாடா, கொல்கத்தா என பல்வேறு நாடுகளில் உலகம் முழுவதும் அவரது சிலைகள் இன்றும் அந்த சிந்தனையை நினைவூட்டுகின்றன. அந்த வரலாற்றுத் தொடர்ச்சியின் ஒரு பகுதியாக 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சட்டமன்ற அறிவிப்பைத் தொடர்ந்து
உலக மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களை பெருமைப்படுத்திட, போற்றிட இந்த திராவிட மாடல் அரசு விரும்புகிறது. மாமேதை மார்க்ஸ் அவர்கள் உருவச்சிலை தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மாநகரில் அமைக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான அறிவிப்பை இம்மாமன்றத்தில் அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சென்னை எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் உள்ள கன்னிமாரா நூலகத்தின் நுழைவு வாயில் பகுதியில் ரூபாய் 85.80 லட்சம் செலவில் நிறுவப்பட்ட மாமேதை காரல் மார்க்சின் திருவுருவச் சிலை மக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிலை திறப்பு மட்டுமல்ல, சமத்துவம், சமூக நீதி, உழைப்பின் மரியாதை ஆகிய சிந்தனைகளுக்கான ஒரு அடையாளம். அந்த சிந்தனையை இன்றைய தலைமுறையிடம் கொண்டு சென்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.